உலக மக்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தேவாரம். சம்பந்தர் பெருமான் முதல் முதலில் பாடிய தோடுடைய செவியன் பாடல் பற்றியும் அப்பாடல் பாட காரணம் பற்றியும் அடியேன் இப்பதிவில் கூற இருக்கின்றேன். தஞ்சை மாவட்டம் முன்னொரு காலத்தில் சோழ நாடு என்றார்கள். அந்நாட்டில் சீர்காழி என்ற தலம் உள்ளது. அத்தலத்தில் சிவபாத இருதயர் என்றவரும் பகவதி தாயார் என்பவரும் வாழ்ந்து வந்தார்கள். இவர் சிவனடியார். இவர் வாழ்ந்த காலத்திலே சமண மதமும் பௌத்த மதமும் ஆதிக்கம் பெற்று இருந்தது. சைவ சமயம் வளர்ச்சி குன்றி இருந்தது. இதை அறிந்த சிவபாத இருதயர் மனமுடைந்து சிவபெருமானை வழிபட்டு சைவம் தழைக்க வைப்பதற்காக தவமிருந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அக்குழந்தைக்கு 3 வயதாயிற்று. சிவபாத இருதயர் அன்றாடும் சிவபெருமானை வணங்கி வருவது வழக்கம். சீர்காழிப்பதியில் அமைந்துள்ள தோணியப்ப கடவுளை வணங்குவதற்காக குளத்திற்கு நாள்தோறும் சென்று குளித்து பகவானை வழிபாடு செய்துவிட்டு வருவார். ஒரு நாள் வழக்கம் போல செல்கின்ற பொழுது அவரது குழந்தை அவரை பின்தொடர்ந்தது. அப்பொழுது அதனை அறிந்த சிவபாத இருதயர் அக்குழந்தையை குளக்கரையில் அமரச் செய்துவிட்டு அவர் குளத்திற்கு குளிக்கச் சென்றார். காலம் தாமதமாக குழந்தை தந்தையை காணவில்லையே என்று தோணியப்ப கடவுள் வீற்றிருந்த கோபுரத்தை பார்த்து அம்மே அப்பா என்று அழுதது. அதை அறிந்த சிவபெருமானும் உமாதேவியாரும் அக்கணமே அக்குழந்தை முன்பு வந்து நின்று சிவபெருமான் உமாதேவியாரை அக்குழந்தைக்கு பால் கொடு என்று கூறுகின்றார். உடனே உமாதேவியார் உலகை காக்கின்ற அம்மையார் அவர்கள் அக்குழந்தைக்கு பாலோடு சிவஞானத்தையும் கலந்து கொடுக்கின்றார். அக்கணமே திருஞான சம்பந்தர் என்று பெயர் அவருக்கு வழங்கலாயிற்று. அக்குழந்தை அருகில் சிவபாத இருதயர் குளித்துவிட்டு குளக்கரைக்கு வருகின்றார். வந்தவுடன் குழந்தையினுடைய வாயிலே பால் வடிந்திருப்பதை பார்த்து ஆவேசத்துடன் அருகிலிருந்த ஒரு குச்சியை எடுத்து மிரட்டி கேட்கின்றார். யார் உனக்கு பால் கொடுத்தது என்று கேட்கின்றார். அதற்கு அக்குழந்தை ஞானப்பால் உண்டதனாலே அக்குழந்தை இறைவனை பார்த்து சிவபெருமானை அடையாளம் எப்படி காட்டுகின்றது என்றால் பாடல் பாடி தந்தையாரிடம் புரிய வைக்கின்றது. அப்பாடல்: தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இறைவா, தோடுடைய செவியன், எனக்கு பால் கொடுத்தவரு காதுல கம்மல் போட்டிருந்தாரு. தோடுடைய செவியன் விடையேறி காளை மீது அமர்ந்திருந்தாரு. ஓர் தூவென் மதிசூடி, தூ என்றால் சுத்தமான என்று தமிழில் ஒரு பெயர் உண்டு, அர்த்தம் உண்டு. தூவெண் மதிசூடி சுத்தமானதாகவும் வெண்மையுடையதாகவும் சந்திரனை தன் தலையில் சூடியிருந்தாரு. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி, சுடுகாட்டுல இருக்கிற சுடலை பொடி சாம்பலை தன் உடல் முழுவதும் பூசியிருந்தாரு. காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், அவர் என் உள்ளத்தை கவர்ந்துட்டாரு. ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து, ஏடுடைய மலரான்னா பிரம்மதேவன், தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கின்ற பிரம்மதேவன் முன்னாளில் சிவபெருமானை பூஜித்து வந்தார். அவர் பூஜித்து வந்த தலம் ஆதலால் பிரம்மாபுரம் என்ற பெயர் வந்தது. பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இந்த பிரமாபுரத்துல வீற்றிருக்கின்ற தோணியப்ப கடவுளாகிய சிவபெருமான் தான் எனக்கு பால் கொடுத்தாரு அப்படின்னு தன்னோட தந்தையாரிடம் பாடல் மூலமாக விளக்கி காட்டுகின்றார் திருஞான சம்பந்த பெருமான். அப்பெருமான் கூறிய உடனே அத்தந்தையார் மனம் மகிழ்ந்து அக்குழந்தையை அழைத்து கொண்டு தோணியப்ப கடவுளை வணங்கி மகிழ்ச்சி அடைகின்றார். இதை அறிந்த ஊர் மக்கள் அனைவரும் பெருமானை மகிழ்ச்சியோடு பெருமை பெற பேசி ஊர் முழுவதும் சந்தோஷத்தில் திளைத்திருந்தது. பெருமானுடைய அரிய பல செய்திகள் நமக்கெல்லாம் அற்புதம் வாய்ந்தது. சம்பந்தர் பெருமானுடைய தமிழ் என்பது பேச்சு, பாடல் என்பது பாடினால் நமக்கெல்லாம் மோட்சம். அவ்வளவு சிறப்புக்குரியவர் திருஞான சம்பந்தர். அப்பெருமானுக்கு ஆளுடை பிள்ளையார் என்ற பெயரும் உண்டு. அப்பெருமான் நடத்திய அற்புதங்கள் இவ்வளவு இல்லை, அவ்வளவு சிறப்பு நிறைய செய்திருக்கின்றார். ஆகவே அடியேன் மற்றொரு பதிவில் அவர் பெருமைகளை இன்னும் கூறுகின்றேன் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.